உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை மாலை வணக்கம். பாருங்க, காய்கறி நட்ட போகிறோம். உறவுகளே, காய்கறி விதைக்கு மண் போடுற வாங்க, போடலாம், பார்க்கலாம் வாங்க வீடியோ.
மதி.
ஐயா, இடுப்பு போச்சு. எத்தனை தொட்டி போட்டிருக்கிறேன்?
6.
உறவுகளை இருங்க, நீங்கள் ஏதாச்சும் பேசினா தானே ஆகுது.
நான் என்ன பேசுறது?
உறவுகளே, காய்கறி நிறைய 8 வாரம் நட்டுறோம் பாருங்க. மண் கொண்டு வராங்க, கொண்டு வந்து இன்னும் தொட்டிலன்னு நெப்பணும்.
இது எங்கிருந்து மண்ணு?
இது சாக்கில் இருந்தது.
எந்த சாக்கு?
பாருங்க சாக்கு.
கருப்பு மண்ணு.
எங்கேயோ போய் எட்டு வந்திருக்கிறாங்க.
நான் கை கழுவிட்டு வரேன். கை கழுவிட்டு வரேன். கட் பண்ணி கை கழுவிட்டு வந்துட்டு விதை எடுக்கணும். இருங்க. எத்தனை? 3, 6, 7 தொட்டிக்கு மண் போட்டிருக்கிறேன்.